வணக்கம். arasiyal VIP channel செய்திகள் வாசிப்பது போட்டோ காந்தி. புரட்சித் தலைவர், புரட்சித் தலைவி, இதய தெய்வம் அம்மா ஆகியோரின் அருளாசியுடன் கழக பொதுச் செயலாளர், முன்னாள் முதல்வர், எதிர்க்கட்சித் தலைவர், புரட்சித் தமிழர் டாக்டர் எடப்பாடியார் அவர்களின் அன்புக்கிணங்க 76வது குடியரசு தினத்தை முன்னிட்டு தென்சென்னை தெற்கு மேற்கு மாவட்டம் சைதை மேற்கு பகுதி மகளிர் அணி சார்பில் சைதை மேற்கு பகுதி மகளிர் அணி செயலாளர் ஆர். கலைச்செல்வி தலைமையில் சைதை மேற்கு பகுதி கழக செயலாளர் சைதை எம். சுகுமார் முன்னிலையில் தென் சென்னை தெற்கு மேற்கு மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் விருகம்பாக்கம் சட்டமன்ற உறுப்பினருமான மக்கள் தொண்டர் விருகை VN Ravi BA ex-MLA அவர்கள் தேசிய கொடியை ஏற்றி குழந்தைகளுக்கு இனிப்பு வழங்கி சிற்றுண்டி வழங்கினார். நிகழ்ச்சியில் வட்டக்கழக செயலாளர்கள் நா. Bhaskaran, Vazhathoppu D. Prabhakaran, Saidai A. Bhaskar, S. Sriram, MC. Sasikumar, ஈகை R. Kumar, M. Vasanthakumar, A. Somasankar, Poonga B. Parthiban, Ku. Selvanayagam, Saidai V. Chandru, R. Jayaprada, D.S. Senthilkumar, S. Uma Maheswari, R. Rajagopal, வழக்கறிஞர் பி. ஹரிகிருஷ்ணன், வழக்கறிஞர் பிரிவு R. Rathnavel, K. Gangadharan, M. Kumaran, R. Santhosh, M. Ravindran, P. Sudhakar, P. Krishnakumar, R. Gopi, L. Ganesh, T. Karunakaran, R. Haribabu, R. Vijay, வட்டக்கழக நிர்வாகிகள் M. Sakkarapani, N. Chockalingam, P. P. Poovannan, new colony E. Venkatesan, garden P. Venkatesan, R. Mahalakshmi, S. Sekar, G. N. Palaniappan, M. Bala, Irattai Ilai T. Sathish, T. Nandakumar, T. Subbu, V. M. Sundararajan, G. Mohandas, S. Varadhan, S. Siva, G. Durairaj, market P. Ravi, Pallam Ganesh, G. Mohandas, K. Keerthi, M. Lokesh, cable S. Sundar, R. Radha, S. Krishnan, Madras Danny, C. Ganesh, karate Mani, Muthamizh Nagar R. Mani, Koil Suresh, bike மோகன், N. Nitish, T. Mani, T. Bhuvanesh, S. Gautham, R. Saravanan, R. Bharath, S. Bharath, S. Chiranjeevi. நிகழ்ச்சி உறுதுணை Chennai N. Sathish, Saidai V. Balaji, Sarathi Nagar G. Appu, வழக்கறிஞர் G. Sathish Gopi, Saidai S. K. Balaji, S. Premkumar. நன்றி உரை 139வது வட்ட கழக செயலாளர்கள் NR. Joseph, A. Shanmugam. நிகழ்ச்சி ஏற்பாடு சைதை மேற்கு பகுதி மகளிர் அணி செயலாளர் ஆர். கலைச்செல்வி. நிகழ்ச்சி ஒளிப்பதிவு arasiyal VIP channel photo Gandhi. நன்றி.
ஆமாம், ஒரு சைடாக இல்லைங்க. கலை மாவட்டம் பக்கத்தில் ஒன்றா போயிடுங்க. எல்லாம் லேடிஸ்லாம் ஒன்றா வந்துருங்க, ஒரு பக்கமாக போயிடுங்க. சரி, இங்கே வாங்க வாங்க வாங்க.
வாங்க, வாங்கிட்டு வாங்க. அப்படியா அக்கா வரலாம், எல்லாம் வாங்க அக்கா, வாங்க வாங்க. பகுதி பகுதி எடுத்துட்டேன் எடுத்துட்டேன். பகுதி முகத்தை காட்டுங்க. அதாவது பகுதி கை விட்டுருங்க.
இந்த குட்டியோட பேர் வந்து நம்ம அம்மா.
76வது குடியரசு தினத்தை முன்னிட்டு மகளிர் சார்பில் இங்கே தேசிய கொடி ஏற்றி இனிப்பு வழங்கி காலை சிற்றுண்டியும் வழங்கும் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த இனிய நிகழ்ச்சியை மகளிர் சார்பில் சகோதரி கலைச்செல்வியுடன் இங்கே வருகை தந்து அமர்ந்திருக்கின்ற அத்தனை மகளிரும் இணைந்து இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். உண்மையிலே உங்களுக்கு வாழ்த்துக்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். அதே போன்று இந்த நிகழ்ச்சி சிறப்பாக அமைய வேண்டும் என்பதற்காக உறுதுணையாக இருந்து வருகின்ற ஆற்றமிகு பகுதி கழக செயலாளர் எம். சுகுமார் அவர்களே, பகுதி கழக துணை செயலாளர் எனது சகோதரர் சந்துரு அவர்களே, வட்டக்கழக செயலாளர் என்.ஆர். ஜோசப் அவர்களே, ஏ. சந்திரன் அவர்களே, வசந்தகுமார் அவர்களே, அப்பு அவர்களே, மேலில் அவர்களே, வெங்கட் அவர்களே, ஸ்ரீராம் அவர்களே, வாழை பிரபா அவர்களே, நாகராஜ் அவர்களே, எல்லாம் சொல்ற சதீஷ், பாலாஜி, இருக்கின்ற எல்லோரும் பேர் நான் சொல்லணும். ஒருத்தர் சொல்லி ஒருத்தர் சொல்லலாம் ஏற்படுத்துகின்ற காரணத்தினால் நான் எல்லோரும் சொன்னதை ஏற்றுக்கொண்டு நேரத்தின் நலனையும் கருதி இன்றைக்கு இது வரைக்கும் நாங்கள் எத்தனையோ நிகழ்ச்சிக்கு காலையிலிருந்து கொடியேற்ற நிகழ்ச்சி போயிருக்கோம். ஆனால் மகளிர் சார்பில் நடத்துகிற ஒரே நிகழ்ச்சி சைதாப்பேட்டை மட்டும்தான்.
அவ்வளோ நானும் வருஷம் வருஷம் குடியரசுக்கு ஆகஸ்ட் 15 அந்த நாள் முழுவதும் தொடர்ந்து நிகழ்ச்சி செல்வோம். ஆனால் இங்கே மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சு சென்னையில் இந்த சைதாப்பேட்டை தான் கொடுத்து வச்ச தொகுதி என்று நான் நினைக்கிறேன். அந்த அளவுக்கு ஒரு மகளிர் ஒரு ஈடுபாடு, இது மட்டும்தான் இல்லை, பல விஷயங்கள் உங்கள்கிட்ட நாங்கள் கற்றுக்க வேண்டியது இருக்குது. இப்போ எங்களுக்கு நீ போட்டின்னு சொல்கிறதா, அது ஒரு வகையில் போராமன்னு சொல்கிறதா, இல்லை உங்களை பார்த்து நாங்கள் கற்றுக்கிறதா, இன்னும் நாங்கள் வேகப்படுத்துறதான்ற மனநிலைக்கு நாங்கள் வந்துட்டோம் போதும். ஏன்னா அந்த அளவுக்கு நீங்கள் வந்துட்டீங்க, அந்த அளவுக்கு ஒரு இன்வால்மெண்ட்டோட நீங்கள் வந்துருக்கீங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வீட்டில் 1000 வேலை இருக்கும், அந்த அதையெல்லாம் விட்டு விட்டு இந்த குடியரசு தின விழா சிறப்பாக அமைய வேண்டும், அது மகளிர் சார்பில் பண்ணுறோம், நம்ம எல்லாம் கலந்து கொள்ள வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தை இங்கே வருகை தந்திருக்கின்றார். அத்தனை சகோதரிகளுக்கும் நான் மீண்டும் நன்றி வாழ்த்து சொல்லிக்கொண்டு, இன்றைக்கு இந்த குடியரசு நாள் உங்களுக்கு எல்லாருக்கும் நல்லா தெரியும். வந்து எல்லாரும் கலந்து கொள்கின்ற பொழுது இதை விட ஒரு சிறப்பு நமக்கு எதுவுமே கிடைக்காது. மனிதன் ஒரு முறை தான் பிறக்க போகிறோம், ஒரு முறை தான் இறக்கவும் போகிறோம். பிறப்பும் இறப்பும் ரெண்டுமே உண்டு. வாழற காலம் கொஞ்ச காலம். அந்த வாழ்க்கையில் எல்லாரும் ஆரோக்கியமாக வாழணும், விட்டு கொடுத்து வாழணும். விட்டு கொடுத்த வாழ்க்கையில் கெட்டதாக சரித்திரம் இல்லை. நான் கற்றுக்கிட்ட பாடமாக சொல்கிறேன். ஒருவர் பேசவில்லை என்றாலும் நான் பேசுவேன். அதனால நான் இறங்கி போகிற மாவட்ட செயலாளர் ரெண்டு கொம்பு முளைச்சிதான் நான் நினைக்கிறேன். சின்ன அளவுக்கு இறங்கி பேசுறேன்னா தப்பு இருக்கு, அடுத்த நிமிஷம் அது மறந்துடுவோம். ஸோ விரோதங்கள் ஏன் வருதுன்னா இதனால தான் விரோதங்கள் போறாம பொச்சரிப்பு போட்டி இப்படி வருது. விட்டு கொடுத்து பாருங்க, அடுத்த நிமிஷம் இல்லை. ஏன்னா வந்து சத்தம் போடுறாங்கன்னா நான் 2 நிமிஷம் மௌனம் வந்தேன்னா அவர் அடுத்த நிமிஷம் பேசுறதை விட்டுருவார். நானும் சரிசமமாக பேசணும்னா பிரச்சனைகள் வளருது. அது குடும்பமானாலும் சரி, சொந்தமானாலும் சரி, நண்பர்களானாலும் சரி, இது புரிந்து கொள்ளாத ஒரு விஷயமாக தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆகவே இந்த குடியரசுல நாமெல்லாம் இந்த ஒரு பக்கம் சகோதரிகள், இந்த பக்கம் சகோதரர்கள், இரண்டு பேரும் இணைந்து இன்றைக்கு ஒரு பெரிய அதாவது அருங்காட்சி போல காட்சி அமைத்துக் கொண்டிருக்கின்ற உண்மையிலே இந்த 76வது குடியரசு எல்லாரும் நினைவுபடுத்துகின்ற ஒரு குடியரசு, எல்லாரும் போற்றுகின்ற ஒரு குடியரசு. இது போன்ற ஒரு ஒற்றுமையான ஒரு குடியரசு நான் சைதாப்பேட்டை பார்த்துங்க. மீண்டும் இந்த மகளிர் அணி சார்பாக கலைச்செல்வி மற்றும் இங்கே வருகை தந்திருக்கின்ற அத்தனை சகோதரிகளுக்கும் நான் நன்றி வணக்கத்தை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ALF meeting late ஆகிருக்கும், குழு மீட்டிங் லேட் ஆகிருக்கும், கட்சி மீட்டிங் லேட் ஆகிருக்கும். என் முன்னாடியே ஃபோன் எடுத்து கலை மேடம் கூட தான் இருக்கேன் அப்படின்ற ஒரு வார்த்தை மட்டும்தான் சொல்வீங்க. சரி பார்த்துக்கிட்டு வான்னு வச்சுருவாங்க. ரெண்டாவது அவங்க ஃபோன் கூட பண்ண மாட்டாங்க. 10:30 மணி 11 மணிக்கெல்லாம் கூட்டிகிட்டு போய் விட்டுருக்கேன். அதனால் இன்றைக்கி எல்லாருக்கும் போயிட்டு கலை மேடம் நன்றி சொன்னாங்க. கூப்பிடுறது தான் மேடம், மற்றபடி அவங்க வீட்டில் பொண்ணாக தான் என்னை பார்க்குறாங்க. அதுக்காக தான் இது நான் நேராக வந்து அண்ணனுங்களை பார்த்து சொல்லணும்னு நினச்சிருக்கேன். நிச்சயமாக எல்லார் வீட்டுக்கும் தனித்தனியாக ஒவ்வொரு நாள் வருவோம் இல்லை, எல்லார் வீட்டு ஃபங்க்ஷனுக்கும் வரோம்ல, அது மாதிரி வந்துடுவோம். இப்போ நம்ம சுகுமார் அண்ணன் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்காக ஒரு ஸ்பெஷல் லைன் சொல்லணும். இது சுகுமார் அண்ணனுக்கான கவிதை. உன் இதய அரண்மனையில் தோரணங்களாகத்தான் தொங்க வந்தோம், எங்களை தூண்களாக நிறுத்தி அழகு பார்த்து விட்டாய். இது எதுக்காகனா, இங்கே வரும்போது சும்மா சாதாரண எல்லா கட்சிக்கார பொண்ணுங்க மாதிரி தான் வந்தோம். அவருக்கு கூடவே பிறந்த இன்னொரு தங்கச்சி இருக்காங்க. ஆனால் அவங்கள கூட எல்லாருக்கும் அவர் தங்கச்சியான்னு தெரியுமான்னு தெரியாது. எல்லாருக்கும் சுகுமார் அண்ணன் தங்கச்சின்னா கலைதான்னு ஒரு அடையாளத்தை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்தாரு. உழைப்பு மட்டும் போதும், அதிமுகவில் முன்னுக்கு வரலாம் அப்படின்ற ஒரு சென்டென்ஸை மட்டும்தான் அவர் சொன்னார். அது மட்டும்தான் என்கிட்ட இருந்தது, வேற எதுவுமே இல்லை. உங்களுக்கே தெரியும். என் கூட ரொம்ப க்ளோஸாக கட்சியில் ட்ராவல் பண்ணவங்க இருக்காங்க. ஈஸ்வரி, சரண்யா, ஜமுனா, யார் பேர் அது விட்டேன்னா, ரேகா, பிரியா, ஸ்ரீ, திவ்யா, அப்புறம் மகி. மகி வந்து எப்படி சொல்கிறது, ஆன்ஜியோ ஆப்ரேஷன் பண்ணி ஒரு வாரம் தான், ஒரு வாரம் கூட இல்லைல்ல, நாலாவது நாள் ஐயோ மீட்டிங்க்கு டைம் ஆயிடுச்சு, எல்லாரையும் கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னா, நீ ஆளை மட்டும் விட்டு நீ வராத ரெஸ்ட் எடுனா, இல்லை இல்லை நான் வராமல் எப்படின்னு கிளம்பி வந்த பொண்ணு. அதுக்காக ஒரு கிளாப் பண்ணுங்க. எவ்வளோ பெரிய விஷயம், ஆன்ஜியோ ஆப்ரேஷன் பண்ணி நாலாவது நாள்ப்பா. வீட்டில் சும்மா டிவி பார்த்துட்டு இருந்தா கூட மீட்டிங் வரணும்னா கஷ்டப்படுற பொண்ணுங்களும் நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? நாளைக்கு வரேன் மேடம், இப்போ தான் நான் எழுதி மாற்றினேன். இன்னொரு 2 பேர், சுகுணாவும் ரேகாவும் கூட பிறக்கலைனாலும் அவங்க என் தங்கச்சி. நிறைய இடத்துல எனக்காக போல்டாக நின்றுருக்காங்க, நிறைய ஒர்க் பண்ணுறாங்க, எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல். இது முக்கியமான சென்டென்ஸ், எந்த எதிர்பார்ப்பும் இல்லை. இது வரைக்கும் ஒரு ரூபாய் காசு கூட நான் அவங்களுக்கு கொடுத்தது கிடையாது. ஏஎல்எஃப்லேருந்து எழுது கூலி செலவுன்னு ஒன்று போடுவேன், 1000 ரூபாய் எடுத்துக்கலாம். அதை கூட அவங்க இது வரைக்கும் எடுத்தது கிடையாது. வேணாம் மேடம் இருக்கட்டும், நீங்களும் ஒன்றும் வாங்காம தானே பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்காக நல்ல ஒரு பயங்கரமான கிளாப் கொடுங்க.
இது கடமைப்பட்டதுக்கான கிளாப். அப்புறம் சொல்லணும்னா நிறைய பேரை சொல்லிட்டு இருக்கலாம். எனக்கெல்லாம் ஸ்ரீக்கெல்லாம் வந்து கட்சின்னா என்னன்னே தெரியாது, கட்சிக்கு வந்ததும் கிடையாது. அப்புறம் நம்ம திவ்யா இது நட்சத்திரா குழு திவ்யா, அவெல்லாம் கூட ரொம்ப கட்சிக்கு வந்ததில்லை. ஆனால் மேடம் சொல்லிட்டாங்க, மேடம் கூட்டினோன்னா காலையிலே எழுந்து ஆர்கனைஸ் பண்ணி கூட்டிகிட்டு வர்றது. ஒரு ஆள் 100 பேர் கூட்டிகிட்டு வர்றது, 200 பேரை கூட்டிகிட்டு வர்றதுலாம் சாத்தியம் இல்லாத விஷயம். ஆனால் நான் ஒரு 8 பேர் 10 பேருக்கு சொன்னால் 250 பேர் 300 பேர் கடகடன்னு வந்து குமிஞ்சிடுறாங்கன்னா அது என் ஒருத்தியால் மட்டும் இல்லை, உங்கள் எல்லாரும் தான். அதனால அவங்களுக்கெல்லாம் ஒரு special clap. Thanks to all. வேறு ஏதாவது பேசணும்னா.